அஞ்சலி இது நாள் வரைக்கும் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்க. அதாவது தன்னோட பொண்ணை எப்படி பார்த்துக்குவாங்களோ அப்படி பார்த்துக்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பல கனவுகளோட இருந்துட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் இப்போது அவங்கள வச்சு மிகப்பெரிய விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செஞ்சுக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமையும் இப்போ இந்த வீட்டை விட்டு விரட்டினதுக்கு அவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி தான் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு சொத்தை மாற்றிட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டாங்க. உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியல, கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவும் முடியல. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக்குக்கும் இவங்களோட இந்த ஒரு கூட்டணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதாவது கார்த்திக்கை பொறுத்தளவுக்கு கௌதம் கிட்ட இருந்து நம்ம சொத்து எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவையும் இந்த தாக்ஷாயினியும் அப்படியே தூக்கி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேப்பா தாக்ஷாயினிமா நீங்கள் எங்களுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, இந்த அளவுக்கு யாருமே உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே என் பேருக்கு மாற்றி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் பேர்லேயே இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் அது கண்டிப்பாக மிகப்பெரிய ஆபத்து தான். கௌதமும் இலக்கியாவும் மறுபடியும் வந்து அந்த சொத்தை கேட்டால் இந்த கார்த்திக் தூக்கி கொடுத்துருவான், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கேஸ் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதை செய்ய சொல்கிறா. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் அப்படியே திரு திருத்துன்னு முடிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அவங்களோட உண்மையான சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் இத்தனை நாளாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயம் இப்போ தான் அஞ்சலிக்கு தெரிய வரப்போகுது. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக்கு அந்த கௌதமோட சொத்து எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்டா எங்களுக்கு முப்பது பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னல, இப்போ என்ன பண்ணுற, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்டாக மாற்றிக்கோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லவன் தான், அதனால தான் உனக்கு உனக்கு ஃபிஃப்டி எங்களுக்கு ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் இந்த அஞ்சலி இருந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என் சொந்த அப்பா மாதிரி நினச்சனே, என் சொந்த அம்மா மாதிரி நினச்சனே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் இந்த தாக்ஷாயினிக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு அஞ்சலியை பல்லாருன்னு கன்னத்து மேலேயே ஒரு அற விட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. தாக்ஷாயினிமா எதுக்காக என்ன அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலி நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடின அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நீ கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவன் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டுட்டு அவனை நடுத்தெருவில் நிறுத்த போகிற அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயம் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா நம்ம டீலுக்கு நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன இத்தனை நாளாக உன்னை என் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா? எல்லாமே இந்த சொத்துக்காக மட்டுமே தான். முதல்ல கௌதமை உங்களை வச்சு அழித்தோம், கண்டிப்பாக அதை அழிச்சு முடிச்சிட்டோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து, இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதி எனக்கு கிடைக்கணும், இல்லை அப்படின்னா உன்னோட சுயரூபத்தை நான் கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.